வசம்பு குழந்தைக்கு வயிற்றுல தடவி விடுவோம், நாக்கில் தடவி விட்டுருவாங்க, கையில் காலில் பேண்ட் மாதிரி கட்டி விட்டுருவாங்க. இந்த வசம்பு குழந்தைக்கு கட்டாயம் தேவையா? இதோட பயன் என்ன? இது எதுவுமே தெரியாமல் நம்ம அந்த குழந்தைக்கு இதெல்லாம் கட்டிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்தியன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸில் ஒரு ஆர்டிக்கல் ரிலீஸ் ஆகுது. Eight nought two to eight nought three பேஜில் a harmful infant rearing practice in South India அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் பப்ளிஷ் ஆகுது. இதில் என்ன ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த வசம்புனால வரக்கூடிய நன்மைகளை தவிர இதில் தீங்குகள் தான் அதிகமாக இருக்குது, அதனால் இதோட பயன்பாடு தேவையில்லைன்னு சொல்லிட்டு கடைசியாக முடிக்கிறாங்க. இந்த ஆர்டிக்கிளை பேஸ் பண்ணி நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வெறும் தண்ணி மட்டுமே கொடுத்தா கூட ஆறு மாதத்துக்குள்ளே செரிமானம் ஆகாதுன்ற பட்சத்தில் இந்த மாதிரி பொருளை நம்ம குழந்தைக்கு தவிர்த்துறது ரொம்ப நல்லதுன்னு தெரியுது. இந்த வசம்பை பயன்படுத்துறதுனால குழந்தைங்களுக்கு வாந்தி வயிற்றால போகிறது மட்டும் இல்லாமல் நைட் டைமில் தூக்கம் இல்லாமல் கண்டினியூஸாக அழுதுகிட்டே இருக்க மாதிரி சுச்சுவேஷனும் அமையுது. இதை இன்செசன்ட் க்ரைன்னு சொல்லுவோம்.